நீ கடைசியா பாயாசம் வைக்கிறன்னா நீ பாயாசம் காய்ச்சிக்கிறது தெரியாம இலைய மடிச்சிருவான். இல்ல பாயாசம் குடிக்க கேப் இல்லாத சாப்பாடு சாப்பிட்டுருவான். இதனால பாயாசத்தை சாம்பாருக்கும் ரசத்துக்கும் கேப்ல போட்டுடணும். இன்னொரு பெனிஃபிட், இடையில நீ பாயாசம் போட்டனா இனிப்பு சாப்பிட்ட உடனே பசி அடங்கிடும். 700 பேருக்கு சமைச்சா 1100 பேர் கன்ஃபார்ம் சாப்பிடலாம். இல்லைன்னா 700 பேருக்கு சமைச்சதை 500 பேர் போட்டுட்டு போய் நின்றுவான். இந்த இடத்துல ஜக்கு சுத்தி சுத்தி சத்தம் போடுதுங்க. அந்த பச்சை சட்டை எனக்கு திரும்ப சொல்லு. பச்சை சட்டை போட்டது கவனி. இப்படி பாயாசத்தை கேப்பில் போடணும் ஒண்ணு. ரெண்டாவது, பாயாசத்தை இலையில தான் போடணும். பாயாசத்தை இலையில போட்டு இந்த மிதமான சூட்டுல துளிர் வாழை இலை வதங்கி இந்த பாயாசமும் இந்த இலையும் வதங்கி ஒரு வாசம் வரும், வாசம் வரும் பாருங்க. அடடா, அப்படியே தொட்டு வாயில வச்சு அப்படி இழுத்து சாப்பிடும் போது அடடடடா. இப்படி கூட சொல்லணும்னா ஊர் ஊரா பாயாசம் குடிச்சு என்ன பிரயோஜனம்? அது ஒரு தனி சுவை. எவனோ சோம்பேறி கண்டுபிடிச்சான் யூஸ் அண்ட் த்ரோ டம்ளர். பாயாசம் எப்பவுமே சூடா இருக்கும் போது தண்ணியாட்டம் இருக்கும், ஆறி போச்சுன்னா திக்காயிடும். நிறைய வீட்டை தண்ணியாட்டம் தாங்க தண்ணி இறக்கி வச்சுட்டு சாப்பிட்றதுங்காட்டியும் ஆறி போன பிறகு என்ன அடிமா திக்காய் விட்டுக்குது பாயாசம் அப்படின்னு சுடுதண்ணி காய வச்சு ஊத்தி அதை சரி கட்டுற புண்ணியவதிங்க எத்தனையோ பேரு. நீங்க சிரிக்கிறது பார்த்தா நிறைய வீட்டுல இந்த ஆல்டேஷன் நடக்கும் போல இருக்குது. அதனால பாயாசத்தை தண்ணியாட்டம் காய்ச்சணும், இலையில போட்டு சாப்பிடணும். யூஸ் அண்ட் த்ரோ டம்ளர்ல சாப்பிடக்கூடாது. ஏன் யூஸ் அண்ட் த்ரோ டம்ளர்ல முதல்லயே கொண்டாந்து ஊத்திட்டுனா இவன் மோர் தயிர் ரவுண்ட் ரவுண்டா முடிட்டுங்காட்டியும் பாயாசம் ஆறி போயிடும். இப்ப பாயாசம் திக்கா, இப்ப டம்ளர் என்ன கணக்கோ அந்த கணக்குல மாறிடும். எடுத்து சாச்சா அது வரமாட்டேங்குது. அப்புறம் பாயாசம் குடிக்கிறது இல்லை, கடிக்கிறது ஆகி போகுது. அப்புறம் டம்ளர் எடுத்து பிதிக்க பாயாசத்தை உள்ள வச்சு கடிச்சு தின்ற நிலைமைக்கு ஆகுது. அதனால பாயாசத்தை இளம் சூட்டுல தண்ணியாட்டம் காய்ச்சி இலையில ஊத்தி அது வதங்கி இருக்கும்போது தொட்டு வாயில சுவைச்சி சாப்பிடணும். இன்னும் அறிவியல் உண்மை, நாக்கோட நுனிப்பகுதியில தான் உணர்ச்சி நரம்புகள் இருக்குது, அடிப்பகுதியில இல்லை. தொட்டு சுவைச்சி சாப்பிடும் போது தான் நுனிப்பகுதியில அந்த சுவை தெரியும். அப்படியே அண்ணாந்து ஊத்தோம்னா அம்மஞ்சல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது, உள்ள போவோம்.
சுவை தெரியாததுக்கு சாப்பிட்டு என்ன பிரயோஜனம்? இதெல்லாம் ஒரு 55 நாள் பாரதம் வச்சா அது பாகன்னு சொல்லிக்கிட்டு இருக்கலாம். சரி, ஐயங்கார் குலமாச்சேன்னு ரிஸ்க் எடுத்து சொல்லிக்கிறேன் நானு, வெயில்ல கூட. இதுல அந்த நிலைமையில பாயாசம் கொண்டு வந்து கண்ணனுக்கு இலையில ஊத்துனாங்க. அவன் யூஸ் அண்ட் த்ரோ டம்ளர்ல ஊத்துற ஞாபகத்துல இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட்டம் காய்ச்சி விட்டுக்கிறான். இன்னும் கொஞ்சம் தண்ணி.